ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இந்த வீடியோவில் வந்து தேர்ட்டி எயிட் சைஸ் வந்து பேட்டர்ன் கட்டிங் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதன் அளவுகள் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் வந்து இதை முன்பாகம் கட் பண்ணியிருக்கோம். இப்போ பின்பாகத்தை பாருங்கள், அப்படியே ப்ளேஸ் பண்ணி மேல் பக்கம் ஒரு அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி போடுங்க, கீழ் பக்கம் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. அப்புறம் பாருங்கள், இந்த பட்டிக்கு மார்க் வந்து மூணே கால் இன்ச்சு கீழே இருந்து ஒரு மூணே கால் இன்ச்சு மார்க் பண்ணுங்க. அப்புறம் பேக் சைடு வந்து அதே பட்டிக்கு வந்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணுங்க. பட்டியுடைய பேக் சைடு மூணு இன்ச்சு மார்க் பண்ணுங்க. அப்புறம் பாருங்க, தேர்ட்டி எயிட் சைஸ் வந்து மூணாக டிவைட் பண்ணி அதை பண்ணானா பன்னெண்டே முக்கால் வருங்க. அது கூட ஒன் ப்ளஸ் பண்ணி பதிமூணே முக்கால் மெயின் டாட்டுக்கு மார்க் பண்ணுங்க. மெயின் டாட் வந்து சென்டர் டாட்டுக்காக அந்த மார்க் வந்து பண்ணியிருக்கோங்க. அடுத்தது பாருங்க, இப்போ நெக்குடைய உயரம் நெக்குடைய உயரம் ஒரு ஆறரை இன்ச்சு வருதுங்க. ஆறரை இன்ச்சுக்கு அப்படியே மார்க் பண்ணுங்க. இப்போ நெக்குக்காக அந்த பாக்ஸு போடுறோம் பாருங்க. இந்த சைடு இருக்கிறத அதை ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுருங்க. மேலே வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுருங்க. அடுத்தது பாருங்க, இப்போ அந்த ஃப்ரண்ட் டாட்டுக்காக அந்த மூணே கால் இன்ச்சிலிருந்து கீழே ஒரு இன்ச் மார்க் பண்ணுங்க. அப்புறம் ஆம்போல் சைடு வந்து இந்த எட்ஜில் இருந்து ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணுங்க. அது வந்து சீம் அலவன்ஸுங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுருங்க. இப்போ பாருங்க, இந்த நெக்கு எல்லாத்தையும் வந்து மார்க்கிங் பண்ணி அப்புறம் வந்து எல்லா இடத்துக்கும் நீங்கள் வந்து வீல் மார்க் போட்டுருங்க. பாருங்க, இந்த சைடு இருக்கிறத அப்படியே கட் பண்ணி வீசிருங்க. அந்த ஆம்போல் வந்து பேக் சைடு எப்படி இருக்கோ அதே மாதிரியே நீங்கள் கட் பண்ணிருங்க. நம்ம பேக் சைடு எப்படி கட் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரியே கட் பண்ணால் போதுங்க. பாருங்க, இந்த கட் பண்ணி பண்ண பீஸை வந்து வெளியே எடுத்துருங்க. எல்லா இடத்துலையும் வீல் மார்க் போடுங்க. கண்டிப்பாக வீல் மார்க் போட்டால் தான் இந்த கீழ்ப்பக்கம் நம்மளுக்கு வந்து அந்த அச்சு விழுகுங்க. அப்போ தான் நம்ம அந்த அச்சில் வந்து எல்லா மார்க்கையும் பண்ண போகிறோம். அளந்து பாருங்க, கரெக்டாக வரும்.
இந்த பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பாருங்க, அந்த நம்ம வீல் மார்க் போட்ட அந்த அளவுகள் எல்லாம் தெரியும். எல்லா அளவுகளையும் மார்க் பண்ணுங்க. இது மூணு இன்ச்சு நம்ம நெக்குக்கான அளவுங்க. அந்த அளவுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுருங்க. பாருங்க, இந்த ஆம்ஹோலுக்கும் ஒரு நீங்க பாக்ஸ் பண்ணி பாக்ஸ் போட்டுருங்க. இந்த ஆம்ஹோல் அளவையும் நம்ம இப்போ பாக்ஸ் போட்டு மார்க் பண்ண போறோங்க. பாருங்க, நெக்குக்கு ஒரு பாக்ஸு, ஆம்ஹோலுக்கு ஒரு பாக்ஸு, ரெண்டு பாக்ஸையும் நம்ம போட்டுட்டோங்க. இப்போ வந்து நம்ம வீல் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த வீல் மார்க் வந்து ஒவ்வொன்றா அந்த மார்க்குகளை எல்லாம் மார்க் பண்ணிருங்க. இப்போது நெக்குக்கான அளவு வந்து உள்பக்கம் அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு நம்ம எவ்வளோ உள்ளே கொண்டு போகிறோமோ அவ்வளோ அழகாக இருக்குமுங்க, அழகாக இருக்குங்க. நம்ம ப்ராட் நெக் வேணும்னாலும் ப்ராடாக கட் பண்ணலாம், இல்லை கொஞ்சம் ஷார்ட்டாக வேணும்னாலும் ஷார்ட்டாக கட் பண்ணலாம். பாருங்கள், நம்முடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ அகலமாக வேணுமாலும் ஷார்ட்டாக வேணுமாலும் கட் பண்ணி முடிக்கலாங்க. இப்போ சென்டர் டாட்லேருந்து ஒரு இன்ச்சு கீழே மார்க் பண்ணுங்க. அப்புறம் இந்த பட்டிக்கான அளவு மார்க் வந்து ரெண்டு சைட்லேயும் ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு சைட்லேயும் மார்க் பண்ணிடுங்க. அப்புறம் இந்த சென்டரில் வந்து இப்போது இந்த நெக்கை கட் பண்ணி எடுத்துடலாங்க. நெக்கை கட் பண்ணி க்ளீனாக எடுத்துருங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த சென்டர் வந்து கிரீஸ் லைனுக்காக மேலேயும் பாருங்க கீழே ஒரு சக்கா வெட்டி விட்டுருங்க. அதே மாதிரி மேல் பக்கமும் இந்த சென்டர் மார்க்கில் வந்து ஒரு சக்கா வெட்டி விட்டுருங்க. இந்த சக்கா வெட்டிட்டு அந்த மேல் மார்க்கையும் கீழ் மார்க்கையும் அழகாக ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே மடித்து விடுங்க. பாருங்க, மேல் மேல் பக்கம் இருக்கிற சக்கா மார்க்கையும் கீழ் பக்கம் இருக்கிற சக்கா மார்க்கையும் ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே மடித்து விடுங்க. மடித்து விட்டுட்டு நம்ம ஃப்ரண்ட்டு டாட்டுக்காக நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கீங்களா, இந்த மார்க்கில் பாருங்கள், அந்த மார்க்கில் இருந்து அந்த ப்ளஸ் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், இந்த மார்க்குக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போடுங்க. சரிங்களா? ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து இந்த மெயின் டாட்டுக்கான அளவு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நீங்கள் அங்கே அப்படியே சக்கா வெட்டி மார்க் பண்ணுங்கள்.
மெயின் டாட் வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ சென்டர் பாயிண்ட்லேருந்து பாருங்கள், சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த மெயின் டாட் வந்து ஒரு இன்ச்சு கீழே வர்ற மாதிரி மார்க் பண்ணுங்கள். இப்போது இந்த crease line, centre line, crease line போட்டுடலாம். பாருங்கள், ஒரு இன்ச்சு டாட் கீழே இறக்கி மார்க் பண்ணுங்கள் சென்டர் பாயிண்ட்லேருந்து. அப்புறம் வந்து இந்த ஃப்ரண்ட் சைட் டாட் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு தள்ளி டாட் பண்ணுங்க. மேல் பக்கம் அக்குள் பகுதியிலையும் ஒன்றரை இன்ச்சு டாட் வந்து நீங்கள் போடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த டாட் அளவுகள் எல்லாம் வந்து ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் நாம் போடலாங்க. அதுக்கு ஒரு இன்ச்சு ஷார்ப்பாக டாட் வேணும்னா நம்ம ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு அளவுக்கு நம்ம இன்னும் டாட்டை வெளியே உள்ளே இழுத்துட்டு வரலாங்க. உள்ளே எவ்வளோக்கு அளவு உள்ளே எடுத்துகிட்டு வர்றோமோ நம்மளுக்கு வந்து கப் சைஸ் வந்து ஷார்ப்பாக கிடைக்குங்க. நம்ம நார்மலாக ஒன்றரை இன்ச்சு அளவு விட்டானா கரெக்டான அளவு கிடைக்குங்க. எல்லா இடத்துலையும் இந்த டாட் வந்து கால் இன்ச் அளவு டாட் பிடிச்சா போதுங்க. அப்புறம் பாருங்க, இப்போ வந்து இந்த ஃபினிஷிங் கட் பண்ண போகிறோங்க. இந்த ஃபினிஷிங் டச்சிங் கட்டில் தான் இந்த உடைய ஷேப்பே நம்மளுக்கு இந்த shoulder ஃபால்ன்றதை வராமல் இருக்குங்க. அதுக்காக தான் இந்த இந்த கால் இன்ச்சையும் ஷோல்டரில் ஒரு கால் இன்ச்சையும், அப்புறம் பாத்தீங்க இந்த ஆம்ஹோல் சைடில் ஒரு கால் இன்ச்சும் ஃப்ரண்ட்டில் ஒரு கால் இன்ச்சும் நம்ம இப்போ கட் பண்ணுறோம். இது கட் பண்ணுறதுனால இந்த shoulder fall வந்து வர்றதை தவிர்க்குங்க. ஷோல்டர் வந்து கொஞ்சம் இழுத்து பிடிச்சிரும். நெக் சைடு கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணுங்க. அப்புறம் இந்த குடச்சி கட் பண்ணுறது ஒரு கால் இன்ச்சு கட் பண்ணால் போதுங்க. ஓகே மக்களே, உங்கள் பொன்னான நேரத்தை எனக்காக செலவழித்தமைக்கு ரொம்ப நன்றி மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் அமைச்சிருங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும் மக்களே. ஓகே மக்களே, நன்றி. உங்களுடன் விடை பெறுபவர் N S R Tailor. வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இனிதே அமையட்டும். நன்றி மக்களே.